அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 14/5/2025 அன்று இரவு 11:36 குரு பகவானானவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியினால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன நன்மை ஏற்படும், என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகும். இந்த 8ஆம் இடம் என்பது பல அதிசயங்களை கொண்ட இடமாகும். இந்த குரு பகவானானவர் மிதுன ராசிக்கு வரும்போது அவர் பார்வைப்படும் இடங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கென்றால் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். இந்த குரு பகவான் பார்க்கும் இடத்தில் உள்ள பொருளாதார பலன்கள் மேம்படும். உறவுகளின் பலத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் முதல் முதலாக விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் இவர்களுக்கு மறைமுக வருமானம் வர வாய்ப்புண்டு. இந்த 2ஆம் இடம் என்பது குருவின் வீடு என்பதால் இவர்கள் நல்ல பாக்கியங்கள் பெற வாய்ப்புண்டு. ஆனால் எதை செய்தாலும் நேர்வழியில் செய்ய வேண்டும். இதான் குரு 2ஆம் வீடு என்பதால் குருவே அங்கு பார்ப்பதால் இவர்கள் எதையும் நேர்வழியில் செய்ய வேண்டும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அது சனி பகவானின் வீடு என்பதாலும் இவர்களுக்கு செய்தொழில் சிறக்கும்.
அதே சமயம் இவர்கள் தொழில் இருக்கும் ரகசியங்களை யாரிடமும் பகிரக்கூடாது. மேலும் இந்த விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடமான துலா ராசியையும் இந்த குரு பகவான் பார்ப்பார். அப்படி பார்ப்பதினால் இவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வேலைகளை முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். படித்துவிட்டு வேலை தேடுபவர்கள் உள்ளூரில் வேலை தேடினால் கிடைக்காது. வெளியூர் வெளிநாட்டில் வேலை தேடினால் நல்ல வேலை அமையும். இவர்களது முயற்சி எப்போதும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அதே போல சனி பகவான் மார்ச் மாதத்திற்கு பிறகு ஒரு 4 மாதம் 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். அதனால் அது குரு வீடு என்பதாலும் குரு பார்வைப்படுவதாலும் கும்பராசியையும் குரு பார்ப்பதாலும் இவர்கள் தொழிலை கவனமுடன் செய்தால் வெற்றி பெறலாம். குடும்ப உறவுகளிடம் அன்பாக இருக்க வேண்டும். இந்த பலன்கள் அனைத்தும் குரு பகவான் மிதுனத்தில் தனியாக இருக்கும்போது, அவர் பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு வந்து தனியாக இருக்கும்போது நடக்கும் பலன்களாகும். இது ஒரு பொது பலன். இந்த மிதுன ராசியில் ஜனன ஜாதகத்தில் வேறு கிரகங்கள் இருந்தால் இப்போது குரு பகவானும் அங்கு வந்து சேரும்போது இந்த பலன்கள் மாறுபட வாய்ப்புண்டு இருக்கும் கிரகங்களுக்கு ஏற்ப. ஆகவே ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் ஒரு முறை தங்கள் ஜாதகத்தை காட்டி பரீட்சித்து கொள்ள வேண்டும். மேலும் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமானால் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. தங்களது ஜாதகத்தை பரீட்சித்து பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.